வணக்கம்ங்க. 29/5/2025 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி 150 to 170 80க்கும், இதர காஞ்சனா தக்காளி 140க்கும், மதன் தக்காளி 130க்கும், மிளகாய் சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் 24க்கும், உருண்டை மிளகாய் 16 to 28 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் சற்று வரத்து கம்மிதானுங்க. அவரைக்காய் சற்று விலை உயர்வுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரேஸுங்க. ஆனால் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பீட்ரூட் அந்தளவுக்கு விலை ஏறலைங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 12 ரூபா தான் பீட்ரூட்டுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து ஒரு ஃபேமஸான வெங்காயம்னா சின்ன வெங்காயம் தானுங்க. மார்க்கெட்டில் இன்றைக்கி ஒரு கிலோ சின்ன வெங்காயம் 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே 50 to 55, ஒரு சில வெங்காயம் 56 கொண்டு வாங்கிக்கிறாங்க. அது எக்ஸ்போர்ட்டு குவாலிட்டிக்கு வாங்குறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் 60 ரூபாயிலேருந்து ப்ளஸ் தானுங்க, கம்மி இல்லைங்க. நல்லா ஃபஸ்ட்டு வெங்காயம் 62 3 கூட ஒத்துருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 140க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 120க்கும், பல்லு பூண்டுகள் 100 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 10 to 15க்கும், பவானி 12 to 20 ரூபா வரைக்கும். பொரியல் தட்டை சற்று விலை உயர்வுங்க. பயிரும்பாங்க, பச்சை பயிர் ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும். முருங்கைக்காய் கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 52க்கும், செடி முருங்கை 50க்கும், மரத்துக்காய் 35க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 18 ரூபாயிலிருந்து 26 ரூபா வரைக்கும் பாவையின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, அது பெருசாக ஒரு எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க. நான் தரையில் வர சுரை 5 ரூபாய்க்கும், பேப்பர் சுரை 6 ரூபாய்க்கும், பந்தல் சுரை 8 ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவான கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 25க்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் விலை சற்று உயர்வுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 22 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கடந்த ஒரு வாரங்களாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் கிலோ 10 to 13 ரூபாயில் இருந்ததுங்க. கிலோவுக்கு ஒரு 6-7 ரூபா ஏறிங்கன்னு ஒரு சின்ன மகிழ்ச்சி அடைய வேண்டிய சூழ்நிலைங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 23 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. கோவக்காவில் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 110க்கும் செகண்ட் குவாலிட்டி பழம் 100 ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் ஒரு கிலோ 10க்கும் நெட்டை ரகம் ஒரு கிலோ 14 ரூபாய்க்கும், கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காயும்பாங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபாயிலிருந்து 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் சற்று விலை ஏற தொடங்கி உள்ளதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 9 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதிகபட்ச விலை 9, குறைந்தபட்ச விலை 5 ரூபாய்ங்க. பூசணிக்காயும் 6 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. சேனைக்கிழங்கு விலை கேட்டிருந்தீங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து மேலே தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவை பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.